AstroVed Tamil நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்க பிரீத்தி சுரேஷ். ஸோ இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு ஒரு பிரபலமான ஜோதிடரோட வந்திருக்கேங்க. எஸ், இந்திய ஜோதிடம், மேற்கத்திய ஜோதிடம், கேபி ஜோதிடர், ஜோதிட ஆராய்ச்சியாளர்னு சொல்லிட்டே போகலாம். எஸ், நம்ம நிகழ்ச்சிக்கு வந்து திரு அபிராமி சேகர் அவர்கள் வந்திருக்காங்க. அவரை நிகழ்ச்சிக்குள்ள வரவேற்றுடலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன்,
நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
ரொம்ப சந்தோஷம்.
ஸோ நிறைய கேள்விகள் இருக்கு. மக்கள் சார்பாகவும் அவங்களோட பிரதிநிதியாக உங்ககிட்ட நான் நிறைய கேள்வி கேட்க போறேன். அதில் வந்து இப்போ வந்து குரு வக்ரம் எல்லாரும் வந்து பரவலாக கேள்விப்பட்டுட்டே இருக்கோம்.
கேளுங்க. ம். ஆ
சனி வக்ரம்னா எங்களுக்கு தெரியும், குரு வக்ரம்னா என்ன சார்?
சரி. அதாவது எல்லா கிரகங்களும் வக்கரமாகிறது இல்லை. இங்கே முக்கியமான கிரகங்கள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா சனி பகவானுடைய வக்கரம், குரு பகவானுடைய வக்கரம், செவ்வாய் புதன், இது மாதிரி கிரகங்கள் தான் வக்கரமாகறாங்க. வக்கரம் அப்படின்னாலே பின்னோக்கி செல்லுதல்னு அர்த்தம். ஸோ ரிவர்ஸில் நம்ம வர்றோம்ல, பின்ன ஸ்டெப் வைக்கிறோம்ல, அதுக்கு பேர் தான் வக்கரம்னு பேர். அது மாதிரி தான் குரு இந்த வருஷம் அவர் ரிஷபராசியில் இப்போ கோச்சாரத்தில் இருக்கார். ரிஷபராசிலேருந்து தன்னுடைய வீட்டிலேயே அவர் வக்கரமாகிறார். நவகிரகங்களே சுபகிரகம் குரு பகவான். அவர் தன்னுடைய ராசியில் இப்போ வக்கரமாகிறார். வக்கரம் அப்படின்னாலே அது நீங்கள் இப்போ சொன்ன மாதிரி தான் பேக் அல்லது பிரேக்குன்னு அர்த்தம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு வேகமாக போயிட்டுருக்குறோம், நம்ம அவ்வளோ பின்னோக்கி வரும்போது நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது, ப்ராப்ளம் இருக்குது, ஃபேஸிங் இருக்குது. அது சுபகிரகமாக இருக்கட்டும், பாவகிரகமாக இருக்கட்டும். ஆனாலும் கூட அந்தந்த அவங்கவுங்களுடைய பிறந்த ஜாதகத்தை பொறுத்து இந்த பலன்கள் கூடும் அல்லது குறையும்.
ஸோ நம்ம ஓவராலாக டீட்டெயிலாக நிறைய விஷயங்கள் பேசினாலுமே எல்லாருக்கும் ஒரு ஒரு ராசிக்கு எப்படி இருக்கும், ஏன்னா வந்து தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு சொன்னீங்க. ஆனால் தனிப்பட்ட ராசிக்கு எப்படி இருக்கும்னு தெரிஞ்சாவது அட்லீஸ்ட் நம்ம ராசிக்கு சொல்லியிருக்காருன்னு சந்தோஷம் அடைவாங்கல்ல. ஸோ தனித்தனியாக போயிடலான் இருக்கோம். ஸோ இந்த குரு வக்ரம் துலாம் ராசி, எப்பவுமே நான் நேர்மையாக நீதியாக தான் இருப்பேன்னு சொல்கிற துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ரம் எப்படி இருக்க போகுது?
துளாராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் 8ல் இருக்கார். அது நமக்கு ஒரு சுமாரான பலன் தான். பட் இந்த 8ல் இருக்கார் அப்படின்னா வக்கரமான காலத்தில் இருக்கக்கூடிய இந்த காலங்களில் ஸோ ஒரு பக்கம் 8 நான் ஸ்ட்ரகிள்னால் கூட ரொம்ப நாளாக யாருக்கெல்லாம் வந்து ஆன்செல் ப்ராப்பர்ட்டி, ஸோ முன்னோர்களுடைய சொத்து கிடைக்கல, ரொம்ப நாளாக அது டிஸ்பியூட்டில் இருக்குது, வழக்குகளில் இருக்குது, ஏதாவது கிடைக்குமானா இந்த காலங்களில் அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது.
ஆடா.
ஸோ முன்னோர்களுடைய சொத்து மட்டும் இல்லை, கணவன் அல்லது மனைவி ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்களுடைய பண வரவை அவங்களை அனுபவிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் வந்து பென்ஷன் பணம் வராமல் இருக்கும் ரொம்ப நாளாக, அல்லது பிஎஃப் பணம் வராமல் இருக்கும், கிராஜுவிட்டி வரல, இன்சூரன்ஸ் பணங்கள் வராமல் இருக்கும், டிவிடெண்ட் வராமல் இருக்கும், இது அத்தனையுமே இப்போ வந்துடும்.
ம்
ஸோ எதெல்லாம் வரலையோ அதெல்லாம் வரும். அவங்க கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருப்பதற்கான வாய்ப்பு துளாராசியை பொறுத்த வரைக்கும் இருக்குது. அது மட்டும் இல்லை, துளாராசியில் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் இந்த காலத்தில் முயற்சி பண்ணுறாங்களோ அந்த முயற்சிகளில் நிறைய ஸ்ட்ரகிள் இருக்குது. அதனால் பெருசாக ஒன்றும் இல்லாமல் லைஃப்பில் நம்ம ரொட்டீன் லைஃப் என்னவோ அதை மட்டும் இந்த 4 மாதம் அவங்க பார்த்துட்டு வந்தால் போதும். புதிய முயற்சிகள் எதுவும் பெரிய லெவலில் அவங்களுக்கு சக்ஸஸ் பண்ணும் கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு உத்தரவாதம் இல்லை. அடுத்து ரொம்ப நாளாக வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினச்சவங்களுக்கும் அதுக்கு கொஞ்சம் நிறைய தடைகள் இருக்குது. ஆக துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஸோ யாரெல்லாம் வந்து அம்மாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறாங்களோ அது கொஞ்சம் சுமாராக இருக்கும். அம்மாவுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணணும். கரியரை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா இருக்கும். யாரெல்லாம் கலைத்துறையில் இருக்காங்களோ புகழ் அந்தஸ்து கிடைக்கும். சொந்த பிஸ்னஸுமே ஓரளவுக்கு நல்லா இருக்கும். பட் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணாங்கன்னா பார்ட்னர் லாபம் அடைவார், இவங்க நஷ்டம் அடைவாங்க. ஸோ மேரிட்டல் லைஃபுமே கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இது அத்தனையுமே இருக்குது. இது இல்லாமல் யாரெல்லாம் ரிசர்ச் பண்ணுறாங்க, பிஹெச்டி பண்ணுறாங்கன்னா பண்ணலாம். அதோட நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த துளாராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தான் சொல்லணும்.